விஜயினுடைய சினிமா பயணத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2010ல இருந்தே மீனவர்களோட வந்து அவர் தன்னை அதிகமாக அசோசியேட் பண்ணிக்கிட்டார். ஆன் ஸ்க்ரீன்லையும் சரி, ஆஃப் ஸ்க்ரீன்லையும் சரி. தன்னுடைய 50வது படத்துல தான் மீனவனாக தான் நடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போனதா இருக்கட்டும், சர்க்கார் படத்துல வந்து நான் மீனவன் வசனம் பேசினதா இருக்கட்டும், அவர் மீனவர் சமூகத்து பின்னணியிலிருந்து வந்தவர் அப்படின்றதுனாலே வந்து அவர் தன்னை மீனவர்களோட வந்து அதிகமாக அசோசியேட் பண்ணிக்கிட்டார். விஜய்க்கு இப்போ பார்க்கப்பட்டிருக்கிட்டு இருக்கிற விஜய் போட்டியிடுறதுக்காக பார்க்கப்படுற தொகுதிகள் எல்லாமே வந்து மீனவ வாக்குகள் அதிகமாக இருக்கிற தொகுதிகளாக தான் வந்து இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை மீறி தான் ஒரு சில தொகுதிகள் வருது. அதுல முக்கியமான தொகுதியாக வந்து நாகப்பட்டினம் தொகுதி, அது இதில் தான் வருது. விஜய் நாகப்பட்டினத்துல போட்டியிடுறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒருவேளை வந்து விஜய் நாகப்பட்டினத்துல போட்டியிடுறாரு அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு தலைவர் தலைநகரத்தை விட்டு ஒரு இடத்துக்கு போய் போட்டியிடுறாங்கன்னு வைங்களேன், அது வந்து அந்த வட்டாரம் முழுக்க வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ ஸ்டாலினே உதாரணத்துக்கு திருவாரூர்ல போய் போட்டியிட்டார் அப்படின்னா அது ஒட்டுமொத்த டெல்டாவுக்குமே வந்து டெல்டாவில் இருக்கிற கட்சிக்காரங்களை கொஞ்சம் உற்சாகமா வந்து வேலை பார்க்க வைக்கிற மாதிரியான போட்டியிடுறாரு அப்படிங்கும்போது அது அந்த பாதிப்பு வந்து சுற்றி இருக்கிற நிறைய தொகுதிகளுக்கு வந்து இருக்கும்.
கட்சியோட தலைவர் இங்க வந்து போட்டிடுறாரு.
ஒருவேளை விஜய் நாகப்பட்டினத்துல போய் போட்டியிட்டார் அப்படின்னா அது அந்த மண்டலம் முழுக்க வந்து அதனுடைய தாக்கம் வந்து உணரப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.